வரணுங்கிற கம்பெனி சைடு இருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு தகவல் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருந்தாச்சு. இப்போ மக்கள் கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. இப்போ அந்த கண்டிஷனுக்கு வந்தாச்சு. நாங்களே எவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருக்கோங்க பதில். கம்பெனி சைடுலேருந்து ஏதாவது ஒரு தகவல், ஒரு ப்ராப்பரான அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும். இதை நாங்கள் வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம் கம்பெனி சைடு. இது சரியா தவறா யாராவது கமெண்ட் பண்ணுங்களா? நாங்கள் வந்து மக்களுக்கு தகவல் சொல்கிறது சரிங்களா, இல்லை கம்பெனி சைடுலேருந்து ப்ராப்பரான தகவல் வர்றது சரிங்களா? நீங்களே சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்களா? கமெண்ட் ஸ்டக் ஆகி நிற்கிது, என்னாச்சு? கமெண்ட் அடிக்கிறாங்களா? சாப்பிட்டு ஆறு மெசேஜ் தான் இருக்குது. லைக் போட லைக் போட்டுருங்க. ரைட் சைடு கார்னர்லாம் மேலே மூணு டாட் இருக்கும், டச் பண்ணிலாம் தம்ஸ் அப் இருக்கும், அப்படியே டச் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். வெள்ளிக்கிழமை டெய்லி அப்டேட் என்னங்கிறத நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாருமே சிரமத்துக்கு சிரமத்தின் உச்சத்துக்கே போயாச்சு. நானும் உள்ளூரில் மக்கள் வந்து என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, என்னாச்சுங்க என்னாச்சுங்க, கம்பெனி வருமா வராதா அப்படின்ட்டு. கம்பெனி சைடுலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரலைங்க, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. யூடியூப்பில் யூடியூபர்ஸ் மட்டும்தான் சொல்கிறாங்க, உங்களை மாதிரி என்னதான் நடக்குது அப்படின்னு எங்களே திருப்பி கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுங்க? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். அது தெரிஞ்சதுன்னா கூப்பிட்டாலாம் யாரும் சொல்கிறது இல்லைங்க. நாங்களாம் வழியினா போய் அவங்க கிட்ட வந்து ஒரு காலகட்டத்தில் டார்ச்சர் பண்ணி கேட்குற அளவுக்கு ஆகி போச்சுங்க. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் தான், ரெண்டு வாரத்துக்கு மேலே பேச மாட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொருத்தர் கேட்போம், அவங்க ரெண்டு வாரம் தான் பேசுவாங்க. இதெல்லாம் ஒன்று சேர்த்து நாங்களாக புரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும். ஆனால் இதுக்கு மேலே எவ்வளோ தூரத்துக்கு எங்களால் ட்ராவல் பண்ணி மக்களை கொண்டு போகிறதுன்னு எங்களுக்கே தெரியல. யாராவது கமெண்ட் பண்ணுங்களேன், கமெண்ட் ஸ்டக் ஆயிடுச்சு. எம்பி சாருக்கு பெயிலு கிடச்சிருச்சு. அவரும் இது வரைக்கும் எதுவும் பண்ணல. அவர் கேட்டால் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறாங்க. ரிலாக்ஸேஷன் அப்ளை இது வரைக்கும் பண்ண மாதிரி தெரியலீங்க. ஒரு வேளை டைரக்டருக்கு பெயில் கிடைக்கட்டும், ரிலாக்ஸேஷன் அப்ளை பண்ண பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாரா என்னமோ அதுவும் தெரியலீங்க. இப்போ இந்த டைரக்டர் பெயில் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அது ரொம்ப நாள்லாம் இழுக்காதுங்க. அது ஒரு வாரத்துக்கு உள்ளாகவே அது நடந்துடும். அதுக்கு நாள் இழுக்காது. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தாங்க. மலான்னு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணாங்கன்னா பரவாயில்ல. பதினஞ்சு பேர் இப்போ இருக்கிறீங்க. லைக் போடாம லைக் போட்டுருங்களா? உங்களுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு தகவல் சொல்கிறோம். ஒரு ஒரு லைக் போட்டால் எங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும், எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும்.